இப்போ இன்றைக்கு நாங்கள் இதில் வாங்கியிருக்கிறது வந்து மானிறைச்சி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு பங்கு வாங்கி வச்சுருக்கிறேன். அதில் சிவப்பு கலரில் ரத்த ஓட்டமாக இருக்குது. இப்போ இதை நான், இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, இதை நான் கொஞ்சம் சின்னதாக வெட்டி இப்போ மரினேட் பண்ணி வைக்க போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் மரினேட் பண்ணி வைக்க போகிறேன். பெருசாக ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள் மரினேட். இப்போ இதில் இறைச்சியை நல்லா வடிவாக கழுவி சின்ன சின்னதாக வெட்டி கழுவி வச்சுருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், என்னதான் கழுவினாலும் என்ன அந்த கலர் இன்னும் போகல. பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு கலரில் இருக்குது. ஓகே, இப்போ முதல் தடவை நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். மஞ்சள் எப்போவுமே நான் பாவிக்கிறேன், நான் உடம்புக்கு நல்லம். பிறகு தேவையான அளவு உப்பு. உப்பு கொஞ்சமாக போட்டால் காணும். பிறகு நாங்கள் கறி வைக்க பார்த்துட்டு காணாட்டிக்கு கூட விடுவோம். அதுக்கு பிறகு நல்ல கறி லீவ்ஸ், கருவேப்பம் இலை போடுறோம். அதுக்கு பிறகு இது கிங்ஸ் தூள். இது பெரிய பெட்டி தான் இருக்குது. இதில் ஒரு 2 கரண்டி கிங்ஸ் தூள் போடுறோம், அதாவது ஸ்ரீலங்கன் கறித்தூள். இது தேவையான அளவு போடுவோம். இதில் நான் ஒரு 2 போடுறேன், 2 கரண்டி கறித்தூள். ஓகே, இனி இதில் நான் 2 தேசிக்காய் புளி விடுறேன். ஏன் விடுறேன்னு தெரியாது, ஆனால் நார்மலாக நான் விடுறேன், நான் நல்லா இருக்கும். ஏன் தேசிக்காய் புளி விடுறேன்னு தெரிஞ்சவங்க கொமெண்டில் சொல்லி விடுவோங்கோ. ஓகே, இனி போட்டாச்சு. இனி என்னது? ஓகே, இனி நாங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெய் பாவிக்க போகிறோம். இந்த நல்லெண்ணெய் தான் நான் அடிக்கடி பாவிக்கிறேன். நான் நார்மல் தேங்காய் எண்ணெயை விட நல்லெண்ணெய் இன்னும் நல்லம், உடம்புக்கு நல்லம், நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ என்னதான் இந்த டூல்ஸ் வந்தாலும் இந்த கையில் பாவிக்கிற மாதிரி எப்போவுமே வராது. ஸோ அதனால் கை பெட்டர். ஓகே ஓகே, அடுத்தது நாங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுவோம். ஓகே, இதுதான் நான் பாவிக்கிற நல்லெண்ணெய், சுத்தமான ஜிஞ்சர்லி ஆயில். ஸோ இதில் கொஞ்சம் விடுவோம், கணக்காக தேவைக்களவாக விடுவோம்.
ஓகே, இனி என்ன செய்ய போகிறோம்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, பெட்டர் நான் கரண்டியை வச்சுட்டு கையால் மிக்ஸ் பண்ணுறேன். சும்மா நான் அந்த மாதிரி இருக்குது தினைய, ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இந்த நல்லெண்ணெயை போட்டு இந்த ஸ்பைசஸோட இப்படி மிக்ஸ் பண்ண சூப்பராக தான் இருக்குது. சும்மா அந்த மாதிரி இருக்குது. மனமும் நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு மனம், நீங்கள் மனம் மணக்கலாம் தானே, நீங்கள் பார்க்கலாம், கதைக்கிறத கேட்கலாம், பட் மணக்க இயலாது. அதுக்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது. புதுசாக ஒரு டெக்னாலஜி வந்தால் மணக்கலாம் மொழிய, அது வரைக்கும் மணக்க இயலாது. நான் மட்டும் அந்த மணத்தை மணந்து கொள்கிறேன். சரி, இது அப்படியே நீ மூடி நான் இப்படியே மூடி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். சரி, நாங்கள் இப்போ சமையலாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ முதல் தடவை நான் இதுக்குள்ளே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். தேவையான அளவு ஊற்றினீங்கன்னா காணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கடுகு போட வேணும். பட் என்னட்ட இப்போதைக்கு கடுகு காணையில், கடுகு இல்லை, முடிஞ்சுது. அதனால் கொஞ்சம் இது போடுறேன். இதுக்கு பேர் தெரியலை, சிறு சீரகம் பெரு சீரகம் சம்திங் I don't know. இருக்கிறத போடுறது தான் விஷயம். ஸோ இது கொஞ்சம் போட்டாச்சுது. இதுக்கு பிறகு அடுப்பு கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரட்டும். வர விட்டு நாங்கள் வெங்காயம் போடுவோம். ஸோ இதில் நான் வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் போட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். அதுவும் இது வந்து இஞ்சி garlic, ginger and garlic paste, இதை அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்குது, இதில் கருகாப்பம் இல்லை. அடுப்பு சூடாகிட்டுது. இதுக்குள்ளே இனி நான் பெரிய வெங்காயத்தை போடுவேன். இது கொஞ்சம் ப்ரௌனாக வர விட்டுட்டு நாங்கள் இதை போடுவோம். ரெண்டையும் ஒன்றா போடாமல், அப்போ தான் கொஞ்சம் அதில் ஒரு டெக்ஸ்டர் வித்தியாசம் ஒன்று இருக்கும்.
ஸோ இதில் இப்போ கொஞ்சம் மஞ்சள் பாவிப்போம். கூட போட வேணாம், ஏன்னா நாங்கள் கூட வந்துட்டுது. பட் ஓகே, ஏன்னா நாங்கள் ஏற்கனவே நேற்று புரட்டி வச்சதில் வந்து மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து நாங்கள், அதனால் பெருசாக மஞ்சள் தேவையில்லை. அடுத்தது நாங்கள் உப்பு போடுவோம். உப்பையும் கொஞ்சம் பார்த்து போடுங்கோ, ஏன்னா நாங்கள் நேற்று புரட்டி வச்ச இறைச்சியில் போட்டதால் கொஞ்சம் போட்டால் ஓகே. இது நான் போடுறது மெயினாக இது குயிக்காக வதங்கி வந்துடும். ஓகே, இப்போ இது கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இப்போ இந்த கட்டத்தில் நான் வந்து வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை போட போகிறேன். ஓகே, இப்போ இது கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இனி நாங்கள் அரைச்சி வச்ச இஞ்சி அண்ட் பூண்டை போட போகிறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது, ஒரு ப்ரௌன் கலரில் வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதுக்குள்ளே நான் போட போகிறேன் கொஞ்சம் பச்சை மிளகாய் போட போகிறேன். போட்டுட்டு கருவேப்பமில்லை போட போகிறேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். கருவேப்பமில்லை உடம்புக்கு நல்லது. இது போட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் இது கரிஸ்மீல் தூள் போட போகிறேன், அதாவது சில்லி பவுடர். இது என் லிஸ்ட்டில் இல்லை, பட் இப்போ நான் புதுசாக ஆட் பண்ணினான். அப்படி தான் இருக்கிறத வச்சு செய்கிறது. கண்ணுக்கு என்னென்ன தென்படுதோ அதை வச்சு செய்கிறோம். ஸோ இதுக்குள்ளே கொஞ்சம் காஷ்மீரி தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது உடனே அடி பிடிச்சிடும். நீங்கள் இஞ்சி கார்லிக் பேஸ்ட் போட்டிங்கன்னா உடனே அடி பிடிக்க தொடங்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி இப்படி மிக்ஸ் பண்ணி கொண்டுருங்க. ஓகே, இவ்வளவும் காணும். இனி நாங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களே நல்ல கலரில் நல்ல பொன்னிறமாக நல்ல வடிவாக வந்திருக்குது, எல்லாம் மிக்ஸ் ஆகி. இனி நாங்கள் இதுக்குள்ளே நேற்று மேரினேட் பண்ணி வச்சுருந்த இறைச்சியை போட போகிறோம். ஸோ இதுதான் இறைச்சி. இதை நான் ஃபுல்லாக இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
நிறைய நாளைக்கு பிறகு ஆமை இறைச்சி செய்கிறேன். சாரி, ஆமை இறைச்சி இல்லை, மான் இறைச்சி. இந்த நாட்டில் ஆமை இறைச்சி எடுக்க இயலாது. பட் பிடிச்ச சாப்பாடுன்னா ஆமை இறைச்சி தான். இந்த நாட்டில் ஆமை இறைச்சி வாங்க இயலாது, அதனால் மான் இறைச்சி. ஓகே, இதை நல்லா பிரட்டி மூடி விட்டோம்னா தண்ணி இப்போ போடக்கூடாது, ஏன்னா இதில் வர தண்ணியே காணும். ஸோ இதை நல்லா மூடி விட்டோம்னா இதிலிருந்து தண்ணி வரும். ஸோ அது மட்டும் காணும். ஓகே, 15 நிமிஷம் ஆகிட்டுது. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது, நான் தண்ணியை விடையில இதிலிருந்து நிறைய தண்ணி வந்துட்டுது. மற்றது அடுப்பை நீங்கள் ஃபுல்லாக போடாமல் ஒரு ஹாஃப் சூட்டில் விட்டிங்கன்னா நல்லா, என்ன பிறகு எரிஞ்சிடும். அப்போ இதை ஒரு இளம் சூட்டில் தான் நாங்கள் செஞ்சு செஞ்சு கொண்டிருக்க வேணும். இப்போ பார்த்தீங்களா பாருங்க எவ்வளவு தண்ணி வந்திருக்குது. நான் தண்ணியே விடையில, ஆனால் இவ்வளவு தண்ணி வந்திருக்குது இறைச்சியிலேருந்து. ஸோ இன்னும் கொஞ்சம் நாங்கள் விடுவோம். இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் விட வேணும். இன்னும் அவிய இருக்குது. இது காட்டு மானுன்றதால கொஞ்சம் டைம் எடுக்கும். இது சாஃப்ட் இல்லை, கொஞ்சம் ரஃப்பானது, அதனால் நல்லா அவிய வேணும். ஓகே, இப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா தெரிஞ்சது, தண்ணியெல்லாம் நல்லா வத்திட்டுது. தண்ணியெல்லாம் நல்லா வத்தி வந்துட்டுது. அதுங்களாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நீங்கள். இதை இப்படியே நல்லா இன்னும் வச்சு ரோஸ்ட் பண்ணியும் சாப்பிடலாம். இப்போ பால் விட போகிறோம். பால் வந்து தேங்காய் பால் தான் விடுறது. பட் தேங்காய் பால் இல்லை, தேங்காய் இல்லை, அதனால் நான் நார்மல் நான் குடிக்கிற பால் விட போகிறோம். தேவையான அளவு விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்குள்ள தண்ணி ஒன்றும் சேர்க்கல, தனியாக பால் மட்டும்தான் விடுறேன். தேவையான அளவு விடுவோம். விட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா எங்களோட குழம்பு ரெடி. சிலாக்கள் நல்லா தண்ணியாக வேணும், குழம்பா தண்ணியாக வேணுமெண்டா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா ஓகே. இதை நான் நல்லா கொதிக்க விட்டோம்னா மான் இறைச்சி ரெடி.
ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தோம்னா எங்களோட மான் இறைச்சி ரெடி. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா வற்றிட்டு வற்றி எண்ணெய் விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எண்ணெயாக இருக்கும் மேலே. அப்படின்னா அதில் அர்த்தம் வந்து எங்களோட கறி ரெடி. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நான் பிரட்டி இன்னும் கொஞ்சம் வற்றினா நல்லா முன் நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்க. இது இன்னும் இப்படியே அடுப்பை நிப்பாட்டிட்டு இதே சூட்டில் அப்படியே நான் கொஞ்ச நேரம் வச்சுட்டு நான் உங்களுக்கு பிறகு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. கொஞ்சம் ஆவியெல்லாம் போகட்டும். இந்த ஆவி இருக்கிறதால எங்களுக்கு வழியாக தெரியுது இல்லை கேமராவில் இந்த கலர். இந்த ஆவியெல்லாம் போன பிறகு உங்களுக்கு நான் திரும்ப காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சாப்பாடு ரெடி. இதில் சோறு செஞ்சுருக்குது, முட்டை, பொன்னாங்கானி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, மற்றது எங்களோட மான் குழம்பு கறி. குழம்பு கறின்னு சொல்லலாம், இது ஒரு கொஞ்சம் பிரட்டல் கறின்னு சொல்லலாம். ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்க. அடுத்த முறை இன்னும் ஒரு வித்தியாசமான சமையலோட சந்திப்போம். மறக்க வேணாம். அதில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ இது என்னுடைய புது சேனல். ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் என்னால் அடுத்த முறை நல்ல நல்ல நிறைய வீடியோக்கள் போடலாம். Thank you. Cheers.